இட்லி வேகிறதுக்குள்ளே சட்டுன்னு சுலபமாக ஒரு சட்னி செய்யணுன்னா அது தேங்காய் சட்னி தான். இந்த தேங்காய் சட்னி எப்படி செய்கிறது, அதுக்கான ப்ரிப்ரேஷனை பார்த்துடலாம். நான் வந்து ஒரு கப் அளவுக்கு துருவின தேங்காய் எடுத்திருக்கேன். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியிருக்கேன். இதை இதில் பூண்டு ஒரு அஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். ஆஃப் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துக்கிறேன். ஆஃப் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை அப்படின்னா ஒரு கப் அளவுக்கு துருவின தேங்காய் கரெக்டாக இருக்கும். சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். மூடிட்டு இதை அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன். இதோட ஜாரை வாஷ் பண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இதை தாளிச்சிடலாம். இது வந்து இட்லி, தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். பொங்கலுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம எப்படி வேணாலும் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இப்போ இதை அதில் மூடிலையும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கழுவி ஊற்றிக்கிறேன். இப்போ தாளிப்பு வச்சிடலாம். நிறைய ஆயில் ஊற்ற வேண்டாம், கொஞ்சமாக ஊற்றினாலே போதும். கடுகு, உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கிறேன். காஞ்ச மிளகா நான் கிள்ளி இதில் சேர்த்துக்க போகிறேன். அடுத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தேங்காய் சட்னியில் இதை ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். சூப்பராக தேங்காய் சட்னி சட்டுன்னு ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லுங்கள்.